Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் கார்டு எடுக்கிற வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா சில விதிகள் மாற்றிருக்காங்க. அந்த விதிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் பாருங்கள், ரேஷன் கார்டு வெப்சைட் பார்த்தீங்கன்னா tnpds.gov.in அப்படிங்கிறது தான் அஃபீஷியல் இணையதளம். இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நகல் மின்னணு அட்டை நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தாலோ அப்படின்னா கார்டு தொலைஞ்சிருந்தாலோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நகல் மின்னணு அட்டை அப்ளை பண்ணியிருப்போம். அந்த அப்ளை பண்ணோம்னா ஒரு 50 ரூபா வரும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது எதுக்காக ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு இன்னை வரைக்கும் அஃபீஷியல் நியூஸ் வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்ஷன்ஸு. சரி, இங்கே தான் வந்து நம்மளுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒருவேளை நம்ம லாகின் பண்ணி உள்ளே அப்ளை பண்ணலாமான்னு சொல்லி நம்ம லாகின் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நகல் மின்னணு குடும்ப அட்டை பார்த்தீங்கன்னா அதாவது இன்விசிபிள் பண்ணி வச்சிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஒரு ஆப்ஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்துக்கலாம் வருமா அப்படிங்கிறதுக்கே ஒரு சந்தேக கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நானே பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் ஒரு 2-3 கார்டு அப்ளை பண்ணேன். இப்போ பெஸ்ட்டு ஜஸ்ட் அதை செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் மட்டும் தான் வச்சிருக்காங்க. புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆப்ஷன் வைக்கல. இது ஏன் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லி தமிழக அரசு இன்ன வரைக்கும் சரியான விளக்கம் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விதிகள் சேர்த்து இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்களை, அதாவது 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ரேஷன் கார்டில் சேர்த்தணும்னா ஃபர்ஸ்ட்டு 2020க்கு முன்னாடிலாம் அந்த பிறந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தா மட்டும் போதுமானது, ஆதார் வேண்டியதில்லை. ஸோ வந்து நம்ம சேர்த்துற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் மட்டுமே போதுமானதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இதுக்கு மேலே யாராவது வந்து நீங்கள் 5 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு சேர்த்துறதா இருந்தால் அவங்களோட Aadhaar card plus birth certificate ரெண்டுமே சப்மிட் பண்ணணும். ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா நேமும் டேட் ஆஃப் பர்த் எந்த ஒரு கரெக்ஷன் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஆட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விதியை வந்து சேர்த்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வேளை நீங்கள் பெயர் நீக்கம் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க பெயர் நீக்கமாச்சுன்னா 6 மாதம் கழிச்சு தான் இன்னொரு கார்டில் சேர்த்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெயர் நீக்கம் பண்ணி 6 மாதம் கழிச்சு தான் இன்னொரு புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லி ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான நியூஸ் இப்போ இன்னைக்கு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக நிறைய பேர் வந்து புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலான சட்டமாக இருக்குது. இது கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து மறுபரிசீலனை பண்ணணும்னு என்னோட ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா 6 மாதம் வரைக்கும் எந்த ஒரு பொருள் வாங்க முடியாது. ஒரு ஸ்கூல் காலேஜ் சேர்த்துனா ரொம்ப ஒரு சிரமமாக போயிடும். ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கணும்னாலும் ரொம்ப சிரமம் போயிடும். ஒரு ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணணும்னா ஜஸ்ட் நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஷீட் போட்டு கூட நம்ம வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கோன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அந்த 6 மாதம் கேப் வந்து விழுந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 18 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வேற ஒரு கார்டில் சேர்த்தணுன்னாலும் அதுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது வந்து கல்வி சான்றிதழ் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது வந்து அப்படி இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டை, அப்படின்னா கல்வி சான்றிதழ் ஏதாவது ஒன்று இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்துறது நீக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து கெடுபிடி பண்ணியிருக்காங்க. சிக்கலான விதிமுறையாக தான் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து எல்லோரும் நம்மளோட ஃபீட்பேக் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து பழைய மாதிரி கொண்டு வந்து கொடுப்பாங்க. பழைய ஆப்ஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்காங்க. எதுக்காக இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து இது மறுபரிசீலனை பண்ணிக்கணும் என்னோட வேண்டுகோள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு.
மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.